என் கிறிஸ்தவ ஜனங்களே, உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவின் மூலமாக நான் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் சத்தியத்துக்கு நேராக திரும்ப வேண்டும் என்ற பரிசுத்தாவியின் ஏவுதல் நிமித்தமாக தான் நான் இப்பொழுது வீடியோவுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். அதில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் சத்தியத்தை அறிந்து கொள்வீர்கள் என்பதை இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுதும் இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
பிரதர்.
சரி சார்.
எங்க இருந்து வர்றீங்க?
நான் புளியம்பட்டியில இருந்து வரேன்.
பாஸ்டர் John Jebaraj இன்னைக்கு ரிலீஸ் ஆறாரு.
ஆமா,
ஒரு மகிழ்ச்சியா என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சொல்லிக்க முடியாத அளவுக்கு, கொட்டி வைக்க முடியாத அளவுக்கு சந்தோஷம். ஏன்னா இந்த 31 நாள் தான் எங்களுக்கு லென் டேஸ் மாதிரி போச்சு. எப்பண்டா வருவாரு, தினமும் ஒவ்வொருத்தங்களா சர்ச்சில் எத்தனை பேர் ஜெபம் பண்ணோம், இன்னைக்கு எத்தனை பேர் வந்து நின்றுருக்கிறோம். அவரோட ரிலீஸ்ங்கிறது வந்து ஒவ்வொரு சாங் ரிலீஸ்க்கு நாங்க எப்படி காத்திருப்போமோ 6 மணிக்கு ரிலீஸ்ன்ற மாதிரி, இப்ப இன்னைக்கு 7 மணிக்கு அவர் ரிலீஸ்ங்கும் போது ஒரு பெரிய சந்தோஷம்.
John Jebaraj வந்து விடுதலை ஆகிறதுக்காக, விடுதலை ஆகி அவர் ஜெயில் கதவு திறந்து வர வேண்டும் என்று நிறைய அவருடைய ஃபேன்ஸ் வந்து அங்கே நின்று கொண்டு, எப்படி ஜான் ஜெபராஜோடைய பாடல் கேசட்கள் வெளியிடப்படுறதுக்கு நாங்கள் ஆவலாக காத்து கொண்டிருப்போமோ, அதே போல் அவர் இப்போ ஜெயில் கதவை திறந்து கொண்டு வருவதையும் நாங்கள் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறோம் என்று இவர்கள் கூறிக்கொண்டு, இவர்கள் காத்து கொண்டு அதை ஒரு வீடியோவாக எடுத்து ஒருத்தர் சமூக வலைத்தளத்தில் போட்டிருக்கிறார். என்ன ஒரு பரிதாபம் பாருங்க.
வேதம் கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்க சொல்கிறது. இவர்களோ ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் காத்திருக்கிறார்கள்.
எப்படி இப்போ சினிமாக்காரர்களுக்கு பாடல்கள் முந்தைய உள்ள காலகட்டத்தில் கேசட் ரிலீஸ் பண்ணும்போது அதுக்குன்னே ஆவலாக நிறைய பேர் ஒரு வாரம் 2 வாரம் காத்து கொண்டிருப்பார்கள். கேசட் வந்த உடனே முதல் ஆளாக போய் நிறைய ரூபாயை கொடுத்து வாங்கி அதை கேட்டு கேட்டு அதுக்கு அடிக்ஷனாக இருப்பார்கள். அதே போல இவர்கள் இப்படி ஜான் ஜெபராஜுக்கு அடிக்ஷன் ஆகிவிட்டார்கள். அப்படி என்றால் இது ரட்சிப்பு அல்ல. ரட்சிப்பு என்றால் நீங்கள் கிறிஸ்துவுக்கு அடிமையாக வேண்டும். வேத வசனத்துக்கு நீங்கள் அவருடைய வசனத்தை நீங்கள் தரித்து கொள்ள வேண்டும். அவன் தான் வந்து ரட்சிக்கப்பட்டவன். அப்படி என்றால் இவர்கள் ரட்சிக்கப்பட்ட நிலைமைக்குள்ளாகவே இல்லை. இவர்களுடைய நிலை வந்து பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைக்கு நீங்கள் சென்று விடக்கூடாது. நீங்கள் வேதத்துக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அவர் வந்து அந்த அந்த காரியத்துல அவர் செஞ்சாரோ செய்யல அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா உண்மையாவே அந்த அவரை அரெஸ்ட் பண்ணி போகும்போது உண்மையா ஒரு எனக்குள்ள ஒரு மனசுல ஒரு அழுகை வந்துச்சு. ஒரு சகோதரனை இப்படி ஆயிடுச்சேங்கிற ஒரு பாரம் எனக்கு வந்துச்சு. உண்மையா சொல்றேன், நான் அழுதேன். தேவன் இதை கேட்டுட்டு இருக்கிறார். சும்மா உங்ககிட்ட பந்தா காட்டுறதுக்காகவோ அல்லது பெருமை காட்டுறது நான் சொல்ல.
பார்த்துருப்பீங்க. இதில் அலெக்ஸ் இவர் வந்து ஒரு போதகராம். இவர் போதகம் பண்ணி கொண்டு நிறைய பேரை வஞ்சித்து கொண்டு இருக்கிறார். நிறைய சர்ச்சு சபைகளுக்குள்ளாக இறங்கி அத்தனை விசுவாசிகளையும் இவர் வஞ்சித்து கொண்டிருக்கிறார். இவர் கூறினதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. John Jebaraj ஜெயிலுக்குள் அவரை கூட்டிட்டு போகும்போது என்னையே அறியாமல் எனக்கு அழுகை வந்து விட்டது என்று வந்து அவர் கூறுகிறார். எப்படி ஏமாத்துறாரு பாருங்க. எப்பவுமே இன்னைக்கு இந்த அழுற ஆண்களை மட்டும் நம்பிராதீங்க விசுவாசிகளை. இவருக்கு John Jebaraj மெஸ்மரிசம் பண்ணி ஏமாத்தும் போது வராத அழுகை, இவருக்கு John Jebaraj கள்ளத்தீர்க்க தரிசனம் கூறி ஏமாத்தும் போது வராத அழுகை, நீங்களே போய் காணிக்கை பெட்டிக்குள் விழுந்துடுங்கன்னு சொல்லி செழிப்பின் உபதேசத்தை போதித்து நான் ஜெட் பிளெயின்ல பறப்பேன், நான் ஜெட் பிளெயினே வாங்கி விடுவேன், மற்றவங்களாம் ஏழைகளா இருக்கணும், நான் மட்டும் பெரிய ரிச்சஸ்ட் மேனாக இருந்து ஜெட் பிளேனை வாங்கி கொண்டு பறந்து செல்வேன் என்று போதிக்கும் போது இவருக்கு வராத அழுகை இப்பொழுது வருகிறது என்றால் இவனுக்குள் எவ்வளவு பெரிதான அசுத்த ஆவி செயல்படுகிறது, எவ்வளவு பெரிதான பொல்லாத ஆவி இவனுக்குள் செயல்படுகிறது என்பதை விசுவாசிகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவன் இந்த ஆவியோடு போய் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறான். அப்புறம் எத்தனை பேரை இவர் கெடுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நயவஞ்சர்களை விட்டு விலகி விடுங்கள். மனுஷர்களுக்காக வந்து நிறைய சமூக வலைத்தளத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேர்களும் கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்கள் அல்ல என்பதை இந்த வீடியோ வாயிலாக நான் தெரிவிக்கிறேன். இப்ப நம்ம பேசுறதும் கேளுங்க,
சொல்லியிருந்தாங்க. அந்த May 18 அந்த கான்சர்ட் வந்து கேன்சல் ஆனதா எப்படின்னு தெரியல. ஆனா இது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு testimony of God's love. Whatever enemy, whatever God started, enemy can not, enemy don't have power.
கேட்டிருப்பீங்க. ஆகையால் இவர்கள் யாருமே வந்து கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்கள் அல்ல. அதான் நம்ம இந்த வசனத்தில் பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்ளுங்கள். வசனம் கலாத்தியர் 1:10. இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இப்போ இவங்கெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, இவங்க எல்லாருமே திட்டமும் தெளிவுமாக ஒரு மனுஷனையே அப்படி பிரியப்படுத்தி கொண்டு, மனுஷனையே புகழ்ந்து கொண்டு, மனுஷனுக்கே புகழ் பாடி கொண்டு இவர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யாரும் கிறிஸ்துவுக்கே உட்பட்டவர்கள் அல்ல என்று நான் கூறவில்லை. கலாத்தியர் 1:10 கூறுகின்றது. ஆகையால் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள், இவர்கள் யாருமே வந்து கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்கள் அல்ல என்பதை நம்ம இப்போ நமக்கு திட்டமும் தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். இப்பொழுது அடுத்ததாக நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து என்னிடத்துல வந்து என்ன கேட்கிறார்கள் என்றால், நீ என்னடா யோக்கியனாடா, நீ யோக்கியனா, நீ யோக்கியனா, நீ யோக்கியனா இருந்தா நீ ஜான் ஜெபராஜை குறித்து பேசுடா, நீ யோக்கியனா இருந்தா நீ சிஎஸ்ஐ சர்ச்சை குறித்து பேசுடா, நீ யோக்கியனா இருந்தா நீ ஆர்சி சர்ச்சை குறித்து பேசுடா, நீயே யோக்கியம் கிடையாது, நீ எல்லாம் ஏன்டா பேச வர, பேசவே கூடாதுடா, ஒருத்தனும் பேசக்கூடாது, அவன் அட்டூழியம் பண்ணதான்டா செய்வான், நீ ஏன்டா வந்து பேசுற? அவன் சின்ன பிள்ளையில பாலியல் கொடுமைப்படுத்ததான்டா செய்வான், நீ எல்லாம் ஏன்டா அதை போய் கேட்க? அப்படின்னா அந்த பாலியல் வன்மை கொடுமை பண்ணவன் வந்து குற்றவாளி கிடையாது, நம்ம கேட்குற நம்ம வந்து குற்றவாளியாம்.
அப்படின்னா எவ்வளோ பெரிதான நய வஞ்சகத்தை இந்த கமெண்ட் செக்ஷன் வந்து அவங்க வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நான் John Jebaraj பாலியல் குற்றம் பண்ணாரா பண்ணாரையோ அதை நான் சொல்லலை, சாட்டன் ரீதியாக நான் காமனாக நான் சொல்லுகிறேன். அப்படி என்றால் இப்பொழுது அதிகாரம் வந்து என்ன கூறுகின்றது என்றால், நீ மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காத, ஏன்னா அதே குற்றத்தை நீயே செய்கிற நிமித்தம் நீ அடுத்தவனை தீர்த்தா நீயே குற்றவாளி அப்படின்னு அந்த வசனம் வந்து கூறுகிறது.
ரோமர்.
இந்த வசனத்தை நீங்க இப்போ வாசிங்க பாருங்க. இப்போ அதுக்கு அடுத்த வசனத்துல நாம் பார்ப்போம், களவு செய்யாதிருப்பாய் அப்படின்னா நீயே களவு செய்யலாமா? அடுத்தது விபச்சாரம் செய்யாதிருப்பாய் அப்படின்னா நீயே விபச்சாரம் செய்யலாமா? அப்படின்னா நீயே விபச்சாரம் செஞ்சுட்டு நீ இன்னொருத்தன் போய் விபச்சாரம் செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு நீ சொன்னா நீயே ஒரு பெரிய குற்றவாளி என்று வேதம் முத்திரை குத்தும் என்றுதான் அந்த வசனம் வந்து கூறுகின்றது. இப்போ நான் வந்து கிறிஸ்துவினுடையவன். கிறிஸ்துவினுடையவன் வந்து என்ன பண்ணுவான் என்றால் வேதத்தில் எடுத்து நான் இப்போ காட்டுறேன். இப்போ நான் அயோக்கியனோ யோக்கியனோ அது ரெண்டாவது. வேதம் இதை கூறுகிறது, இவர்கள் வேதத்துக்கு அகேன்ஸ்டாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றது ஒரு கிறிஸ்துவினுடையவன் வந்து கூறுவான். இப்படி கூறுவது வந்து நம்ம நியாய தீர்ப்பு பண்றது கிடையாது. ஏன்னா நான் கிறிஸ்துவினுடையவன். இப்போ நீ உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ சினிமா துறைகளிலே பாருங்க, சினிமா துறைகளிலே ஒருத்தன் வந்து ஒரு மனைவியை விட்டுட்டு போயிட்டான்னா அவனே ரொம்ப சினிமா துறையிலே அசிங்கமாக கேவலமாக பார்ப்பாங்க, இவன் மனைவியை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு. ஆனால் சினிமா துறையில் இருக்கிற ஹீரோக்களே நிறைய பேர் மனைவியோடு ஒழுங்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சினிமா துறையில் இருக்கிறவர்களே நிறைய பேர் வந்து மனைவி விட்டு விட்டாலும் திரும்ப வேற கல்யாணம் பண்ணாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சினிமா துறையிலே அப்படி கேட்கும்போது இப்போ கிறிஸ்தவத்துக்குள்ள இருந்து கிறிஸ்துவ ஒரு போதகனாக இருந்து கொண்டு இப்படி பேசி கொண்டு இருக்கிறவன் வந்து நம்ம வந்து கேட்கறது வந்து நான் வந்து உன்னை எங்கன்னு பார்த்து அயோக்கியர்களா என்று வந்து அவர்கள் கேட்கிறார்கள். ஆகையால் இதை நான் கேட்கவில்லை, வேதம் கேட்கிறதை நான் சுட்டி காட்டுகின்றேன். ஏனென்றால் நான் கிறிஸ்துவினுடையவன். கிறிஸ்துவினுடையவனுக்கு கிறிஸ்து அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவினுடையவனுக்கு கிறிஸ்து அந்த கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை வந்து கொடுத்திருக்கு. கிறிஸ்துவினுடையவனுக்கு கிறிஸ்து கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கக்கூடிய அத்தாரிட்டியை கொடுத்திருக்கிறார். அப்படின்னா இப்போ நீங்கள் கேட்பீங்க, யார் கிறிஸ்துவினுடையவர்கள் அல்லனா யார் யார் மனுஷர்களுக்காக எழும்பி வருகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் கிறிஸ்துவினுடையவர்கள் அல்ல.
யார் கிறிஸ்துவுக்காக மட்டும் எழும்புகிறார்களோ அவர்கள்தான் கிறிஸ்துவினுடையவர்கள்.
கேட்டா கிங்டம் கம்யூனிட்டி, கிங்ஸ் ஜெனரேஷன், ராஜ பரம்பரை, பிச்சைக்கார பரதேசி மரியா தலைய சீவின்னு வருவான்.
John Jebaraj கெட்டவர், ஏன்னா இவர் வந்து சிஎஸ்ஐக்கு ஆதரவாக இருப்பார். இன்னொருத்தர் ஆர்சிக்கு ஆதரவாக இருந்துகிட்டு சிஎஸ்ஐ சபை மோசமானது. இன்னொருத்தர் இவஞ்சலிஸ்ட் பேப்டிஸ்ட்ல இருந்துட்டு இந்த ரெண்டு பேரும் மோசமானவர்கள். இன்னொருத்தர் பெந்தைகோஸ்தைக்கு ஆதரவாக இருந்துட்டு இவர்கள் எல்லாரும் மோசமானவர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறவர்கள் அத்தனை பேரும்
கிறிஸ்துவினுடையவர்கள் அல்ல.
தான் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் இந்த அதிகாரம் இந்த வசனம் வந்து கூறுகின்றது.
ரோமர்.
இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். ஏனென்றால் இவர்கள் யாருமே கிறிஸ்துவுக்கு உட்படலை.
இவர்கள் யாருமே கிறிஸ்துவுக்கு உட்படாம இவர்களே மற்றவங்களை குற்றம் சாத்தி கொண்டு இருக்காங்கன்னா, நீ சிஎஸ்ஐ சர்ச்சே நீயே கிறிஸ்துவுக்குள்ளே இல்லையப்பா, நீ எப்படி ஜான் ஜெபராஜை குறித்து பேசலாம்? ஜான் ஜெபராஜா இது இல்லை, அவன் அப்படி பேச முடியாது. ஆர்சி சபையே நீ கிறிஸ்துவுக்குள் உட்படல, நீ பேசுற. அப்படின்னா இவங்க எல்லாரும் தான் வந்து இந்த மத்தேயு அதிகாரத்தில் படி உள்ள இந்த வசனத்தின்படி இவர்கள் வந்து மாட்டிக்கொள்வார்கள். அப்படின்னா கிறிஸ்துவினுடையவனுக்கு கள்ளத்தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிற அத்தாரிட்டியை கொடுத்திருக்கார். இப்போ உங்களுக்கு வேதம் திட்டமும் தெளிவுமாக வந்து புரிந்திருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
இந்த மாதிரி 10 பைசா கோஷ்டி ஒன்று ரொம்ப நாளாக கிறிஸ்தவ வட்டாரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த கோஷ்டியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு விஷயம் புரியறதே இல்லை. நாங்கள் மட்டும்தான் பரலோகம் போவோம்னு சொல்றதுக்கு நாங்கள் என்ன ப்ராட்டஸ்டன்ட்டுகளா? நாங்கள் கத்தோலிக்கர்கள்.
இவர் கூறுறதை கேட்டிருப்பீங்க. இவர் வந்து இப்படி கத்தோலிக்கராக இருப்பதினால் கத்தோலிக்க சர்ச்சுக்கு ஆதரவாக சமூக வலைதளத்தில் வந்து பேசி கொண்டிருக்கிறார். உள்ள கத்தோலிக்கக்காரர்கள் இவர்களுக்கு நிறைய பணம் கொடுத்திருந்திருக்கலாம், காணிக்கை கொடுத்திருக்கலாம், நீ பேசு எங்களுக்கு ஆதரவாகன்னு வந்து பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், புரொட்டஸ்டன்ஸ் எல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது, அவர்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு வந்து இவர் பேசி கொண்டிருக்கிறார்.
இந்த கோஷ்டியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு விஷயம் புரியறதே இல்லை. நாங்கள் மட்டும்தான் பரலோகம் போவோம்னு சொல்றதுக்கு நாங்கள் என்ன ப்ராட்டஸ்டன்ட்டுகளா? நாங்கள் கத்தோலிக்கர்கள்.
அப்படின்னா இவர் தான் வந்து குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு தான் இந்த வசனம் பொருந்தும் என்பதை நாம் பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் இவர் ஒரு காரியத்தை இந்த வீடியோவில் வெளியிட்டு மாட்டிக்கொண்டார். நான் அதை குறித்து இவருடைய கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் கேட்டேன். என்ன மாட்டிக்கொண்டார் என்றால்,
மற்ற புராட்டஸ்டன்ட்டுகளின் கோமாளித்தனங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சில புத்திசாலி புராட்டஸ்டன்ட்டுகளும் கத்தோலிக்கத்திற்கு எதிரான பிரச்சாரங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சில பலகீனமான கத்தோலிக்கர்களும் கடைசியா ஒதுங்குகிற கரை தான் இந்த பிரிவு சாரா கிறிஸ்தவம் என்கிற பிரிவு. ஒருத்தன் கத்தோலிக்கனா இல்ல புராட்டஸ்டன்டான்னு கடவுள் பார்க்க மாட்டாருன்னு சொல்றீங்க, உண்மைதான். ஆனா ஒருத்தன் கிறிஸ்தவனா இல்ல ஹிந்துவான்னு மட்டும் கடவுள் பார்ப்பாரா? மாட்டார் இல்ல. அப்ப ஒருத்தன் கத்தோலிக்கனா இல்ல புராட்டஸ்டன்டாங்கிறது முக்கியமே இல்லைன்னு சொல்ற நீங்க ஒருத்தன் கிறிஸ்தவனா இல்ல முஸ்லீமாங்கிறது கூட முக்கியம் இல்லை அப்படின்னு தானே இருக்கணும்.
கிறிஸ்தவர்கள் என்ற பெயரே வேதத்தில் இல்லை.
ஆனால் நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூறுகிறீர்கள் அல்லவா? அதே போல கத்தோலிக்கர்கள் என்ற பெயர் இல்லை, ஆனால் நாங்கள் கத்தோலிக்கர்கள் என்று கூறுகிறோம் என்று இவர் சொல்லி மாட்டிக்கொண்டார்.
வேதத்தில் வந்து கிறிஸ்தவர்கள், நாங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள் என்று வேதத்தில் வசனம் இருக்கிறது என்று சொல்லி நான் ஒரு கமெண்ட் அனுப்பியிருக்கிறேன். அதற்கு இவர் என்ன கூறினார் என்றால், அதில் நீங்கள் கிறிஸ்துவினுடையவர் என்று தான் இருக்கிறது, கிறிஸ்தவர் என்று இல்லையே. ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கான். ஒரு வித்தியாசம் கிடையாதுங்க. கிறிஸ்துவினுடையவர்னா நீ கிறிஸ்தவன், கிறிஸ்தவன்னா கிறிஸ்து அவன், அவனுக்குள் கிறிஸ்து இருக்கிறார், கிறிஸ்துவனுடையவன், ரெண்டும் ஒன்றுதான். இவர் அவர் தவறை சுட்டி மறைப்பதற்கு என்னென்னலாமோ பேசினார். உடனே நான் இப்போ அடுத்த வசனத்தை பிறகு எடுத்து காமித்து விட்டேன். கிறிஸ்தவர்கள்னு அந்தியோக்கியா பட்டத்தினர் உள்ளவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள்னு வசனம் இருக்கு. அப்படின்னா இவர் தன்னுடைய சுய கோட்பாடுகளையும் கத்தோலிக்கத்தை வெளியே பரப்புவதற்கும் வேதத்துக்கு எதிராக இவங்கள் என்னென்னமோ பேசி முற்பட்டு மாட்டிக்கொள்கிறார்கள். இவர்கள் தான் மத்தேயு 5ஆம் அதிகாரத்தின்படி இவர்கள் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவானவர்கள் என்று அந்த வசனம் வந்து கூறுகிறது. இப்பொழுது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
அதே போல சிஎஸ்ஐ சபைக்காரர்கள் வந்து இந்த ஆர்சி இவங்க போனா நீ வந்து ஆத்மாவை இழந்து விடுறீங்க அப்படின்னு வந்து இவர் பேசி கொண்டிருக்கிறார்.
சிஎஸ்ஐ சபையிலிருந்து இன்னைக்கு ஆத்துமாக்கள் திருடப்பட்டு கொண்டிருக்கிறது.
அப்படின்னா இவரும் பொய் சொல்லி கொண்டிருக்கிறார், அவரும் பொய் சொல்லி கொண்டிருக்கிறார். பெந்தேகோஸ்தக்காரன் என்ன சொல்வான் என்றால், நீங்கள் எங்க சர்ச்சுக்குள்ள வரலாம்னு நீ பரலோகத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லுவான். அப்படின்னா திட்டமும் தெளிவுமாக இந்த 4 பேரும் பொய் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பெந்தேகோஸ்தக்காரன் சொல்றான், நீ எங்கிட்ட போனா அங்க போனா நீ பரலோகத்துக்கு போக மாட்டேன். அவன் சொல்றான், நீ இங்க போனா பரலோகத்துக்கு போக மாட்டேன். இவன் சொல்றான், நீ அங்க போனா பரலோகத்துக்கு போக மாட்டேன், எங்கிட்ட தான் வரணும்னு சொல்றான். எல்லாரும் எங்கிட்ட வா, எங்க பட்ட வான்னு சொல்றான். அப்படின்னா எல்லாருமே இதை பொய் தானே சொல்றான். ஆனா வேதம் என்ன சொல்லுகின்றது என்றால், நீ கிறிஸ்துவினிடத்திற்கு வர வேண்டும். அதுதான் வேதம் வந்து கூறுது. நீ வேதத்துக்கு திரும்ப வேண்டும், கிறிஸ்துவின் ஆவி உன்னை வழி நடத்த வேண்டும். அதை நான் போன வீடியோல கொடுத்திருந்தேன், டிஸ்கிரிப்ஷன்ல கொடுங்க. கிறிஸ்துவின் ஆவி உனக்குள் நடத்த வேண்டும். அதான் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தை முதல்ல இருந்து வாசுங்க. நீங்களே அந்த ஆலயம். எப்போதும் இந்த கட்டட ஆலயத்தையும் விட்டுட்டு நீயே அந்த ஆலயம், நான் உனக்குள் உலாவி உனக்குள் வாசம் பண்ணுவேன், பரிசுத்தாவியானவர் உனக்குள் இருந்து உன்னை வழி நடத்தும் போது, நீயே உன் ஆலயம் நடக்கும் போது தான் நீ கிறிஸ்துவனுடையவன். அவன் தான் பரலோகத்துக்கு போக முடியும் என்பதுதான் வேத சத்தியம். ஆனால் வேத சத்தியத்திற்கு விரோதமாக இவர்கள் பேசுகின்ற அத்தனை பேரும் என்கிட்ட வந்தாதான் நீ பரலோகத்துக்கு போகணும், இவங்க எல்லாரும் பொய் சொல்லி விசுவாசிகளாகிய உங்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை நரகத்துக்கு நேராக அவர்கள் திருப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் ஒருத்தனுக்காக ஒருத்தனை மேன்மைப்படுத்தி பாராட்டி இவர்கள் கிறிஸ்துவை மறுதளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே பார்த்தோம், John Jebaraj அப்படி தூக்கி காண்பித்துக் கொண்டு இவர்கள் கிறிஸ்துவை மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு சிஎஸ்ஐ ஒருத்தன் காமிச்சு கிறிஸ்துவை மறைத்துக் கொண்டிருக்கிறான். இங்கு ஆர்சிஐ ஒருத்தன் காமிச்சு கிறிஸ்துவை மறைத்துக் கொண்டு உங்களுக்கு நரக வாசலை இவர்கள் திறந்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க பரலோக வாசலுக்கு செல்ல வேண்டும் என்றால் இவர்கள் எல்லாருமே பொய் சொல்லுகிறார்கள். இவர்கள் யாரிடத்திலும் நீங்கள் செல்ல வேண்டாம், வேதத்துக்கு திரும்பிவிடுங்கள். நீங்களே தேவனுடைய ஆலயம். இதுதான் வேத சத்தியம். ஆனால் நீ உங்க சரீரத்தை, உங்களுடைய ஆலயமாகிய உங்க சரீரத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு திறந்து கொடுங்கள். அவர் உங்கள் சரீரத்துக்குள்ள வந்து வாசம் பண்ணுவார். அவர் உங்களை வழி நடத்துவார். அவர்தான் உங்களை பரலோகத்துக்கு நேராக வழி நடத்த முடியும். இவர்கள் எல்லாரும் உங்கள் நரகத்துக்கு நேராக தான் வழி நடத்த முடியும். ஆதலால் தயவாக ஒரு போதக ஆவியினாலும் ஒரு மத ஆவியினாலும் நீங்கள் நடத்தப்படாமல் நீங்கள் கிறிஸ்துவின் ஆவியினால் நடத்தும் போது உங்களுக்கு பரலோகம் நிச்சயம். இங்கேயே உங்களுக்கு இளைப்பாறுதல் உண்டு. இங்கே எல்லா விதமான உன்னதங்களினாலும் அவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். இவர்கள் பின்பதாக சென்றாலோ உங்களை அழிவுக்கு நேராக அவர் வழி நடத்தி விடுவார்கள். அழிவு வேண்டுமா, உங்களுக்கு ஆசீர்வாதமா வேண்டுமா என்பதை சிந்தித்து ஒவ்வொருத்தரும் நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களாக ஆகி அவருடைய எல்லா உன்னத ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.